வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். நீங்க அனுப்பின சுவாரஸ்யமான கேள்விகள்ல இருந்து சிலவற்றை தேர்ந்தெடுத்து ஆசிரியர் தமிழ்வாணன் ஐயா உங்களுக்காக மிகவும் சுவாரஸ்யமான பதில்களை கொடுக்க போறாரு. என்னென்னு பார்க்கலாமா? வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நம்ம ஆள்றவங்க குறைஞ்சபட்ச கல்வி தகுதியோட இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு துறைக்கு அமைச்சர் ஆயிட்டாங்கன்னா அந்த துறை சார்ந்த அறிவோடு அவங்க வந்து செயல்படணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது வேற. இப்போ வாக்காளர்களும் கல்வி தகுதியோடு இருக்கணும், அவங்களும் வந்து தெளிவா சிந்திச்சு ஒரு கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வந்திருக்கிறதா சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்னன்னா, தேர்தலில் நிற்கிறவங்க மட்டும் கல்வி தகுதி வேணும்னு சொல்றது இல்லை.
ம். ம்.
தேர்தலில் நிற்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறவங்களும் கல்வி தகுதி பெற்றவங்களா இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க.
இருக்கணும். ம்.
அது வந்து சரியானதுதான்.
ம்.
ஆனா அப்படி அந்த அந்த சிஸ்டம் வந்ததுன்னா
ம்.
ஏடிஎம்கேவில் திமுக அப்படின்னு கட்சியில் இருக்கிறவங்க வந்து பாதி ஓட்டு வந்து அவங்களுக்கு கிடைக்காது.
<laughs> ஆமா.
பொதுவான கருத்து, பாதி ஓட்டு கிடைக்காது. ஆனா வருங்காலத்துல எல்லாரும் கல்வி அறிவு பெற்றவங்க தான்.
ம். ம்.
வருங்காலத்துல இப்ப 99% கல்வி அறிவு வந்து எல்லாருமே படிச்சுட்டாங்க.
ம். ம்.
வருங்காலம் லீடர்ஸ், அதாவது தலைவர்களெல்லாம் வந்து எல்லாரும் ஓட்டு போடுறவங்க கல்வி அறிவோட தான் இருப்பாங்க, ஓட்டு வாங்குறவங்களும் கல்வி அறிவு பெற்றுதான் இருப்பாங்க.
ம்.
ஆனா அந்த கல்வி அறிவு வந்து இது வந்து என்னன்னா, ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேள்வின்னா நல்லா இருந்திருக்கும்.
அ. ஆ.
இன்னைக்கு வந்து எல்லாமே ஓரளவுக்கு படிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து ஏடிஎம்கேல தான் இப்பவுமே வந்து படிக்காத பாமர மக்கள், வயதானவங்க, அவங்க இன்னைக்கு ஓட்டு போடுற காலகட்டத்தில் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
திமுக ஏடிஎம்ல 5% அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
திமுகவில் வந்து ஒரு 2% பேர் அது மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா இந்த சிஸ்டம் வந்ததுன்னா வராது.
ம்.
வந்ததுன்னா இந்த திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிக்குமே வந்து வீழ்ச்சி வீழ்ச்சி தான், வீழ்ச்சி தான்.
<laughs> ஆ, ஆ.
இது வந்து என்னன்னா, இது கொண்டு வர தேவையில்லை.
ம்.
இப்ப கல்வி அறிவு இருக்கிறவங்க தான் நிறுத்தணும், வேட்பாளராக வரணும்.
ம்.
கல்வி அறிவு இருக்கிறவங்க தான், அடிப்படை கல்வி அறிவு இருக்கிறவங்க தான் வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிறது இனிமேல் தேவையில்லை.
ம்.
ஏன்னா வந்து 100% கல்வி அறிவு வந்து எல்லாம் பெற்றாச்சு.
ம். ம். ஸோ பொது அறிவு தான் எப்பவுமே முக்கியமானது அப்படிங்கிற விஷயம்.
இல்ல, கல்வி அறிவு வந்து எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
ம்.
இனிமேல் என்னன்னா, கல்வி அறிவு இருக்கிறவங்க வரணுங்கிறத விட நீங்க சொன்ன மாதிரி ஒரு பொது நலம், ஒரு நல்ல நோக்கம், நல்ல சிந்தனை, அறிவு, இது மாதிரி இருக்கிறவங்க தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஆட்சி அதிகாரத்துல உட்காரணும் அப்படிங்கிறது சாலட்சம்.
ம். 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 ஐயா, இப்ப நம்ம எலெக்ஷனை பத்தி பேசிட்டு இருக்கோம் போது வாக்காளர்கள் வாக்களிப்பவர்கள் பத்தி எல்லாம் பேசும்பொழுது தேர்தல் சமயத்துல இவிஎம் இல்ல வாக்குச்சீட்டு முறை, இதுல எதை
அதாவது மிஷின்
ஏன்னா இதை குறித்து ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்குது இல்லையா?
அந்த
சோ இதுல வந்து எது நீங்க வந்து வாக்காளரை வந்து தேர்ந்தெடுக்கிறது இருக்கட்டும், வாக்களிக்கும் முறை, இதுல வந்து இவிஎம் தேர்ந்தெடுக்கிறீங்களா இல்ல வாக்குச்சீட்டு முறையை தேர்ந்தெடுக்கிறீங்களா?
இப்ப என்னன்னா, இந்த நம்ம இந்தியாவில் பொறுத்தவரைக்குமா ஏற்கனவே வந்து வாக்குச்சீட்டு தான் முறை தான் இருந்தது.
ம்.
இந்தியாவில் ஜனத்தொகை அதிகம், எல்லாரும் அதாவது ஓட்டு போடுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சதுனால இப்போ ஓட்டு போடும் பொழுது பிரிச்சு இந்த தொகுதி இத்தனை தொகுதி இன்றைக்கு இப்படி வந்து நாட்கள், அதாவது தேதிகள் வந்து இன்றைக்கு இந்த தொகுதி அடுத்த நாள் அப்படின்னு ஒரு மாநிலத்துக்கே 3 விதமான 4 விதமான நாட்களை வந்து தேர்தல் களத்தை வந்து தேர்தல் தேதி ஒதுக்குறது உண்டு.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது நான் அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அதை எண்ணிக்கை அப்படின்னு போகும்போது ஒரு வாரம் 10 நாள் கூட ஆயிடும்.
ம்.
அதை எண்ணி சேர்க்கறதுக்கு வந்து அவ்வளோ காலங்கள் கூட ஆயிடும்.
ம். ம்.
இன்றைய மக்கள் தொகை கணக்கின்படி இன்றைக்கு தமிழகத்தில் வந்து 6.5 கோடி பேர் 7 கோடி பேர் ஓட்டு போடுற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த மிஷின் வந்து இருந்ததுன்னா ஈஸி அப்படின்னா ஈஸி, அதனால வந்து ஈஸியா வந்து இயல்பா சீக்கிரமா ஒரு எலெக்ஷன் நடத்தி முடிச்சிடலாம், வாக்கு எண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால தான் மிஷினை வந்து கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க.
ம். வேலை சுலபமாகும். ம். ம்.
இதே மேலை நாடுகளில் வந்து ஜனத்தொகை கம்மியா இருக்கு, அதனால இது அது தேவையில்லைன்னு கூட நினைக்கலாம்.
ம். ம்.
அமெரிக்கா போன்ற நாடுகள்லையும் இதுல வந்து எதிர்கட்சிகளோ இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சிகள் அனைத்துமே வந்து இந்த முறை வந்து இந்த மிஷின் வந்து நிறைய ஃபால்ட்டு, அதாவது குளறுபடிகள் இருக்குது, அதனால இந்த மெஷின் வாக்கு எண்ணிக்கை வந்து வேண்டாம், இதை பயன்படுத்த தேவையில்லை, அந்த காலத்துல இருந்த மாதிரியே வந்து ஓட்டுச்சீட்டுல தான் நம்ம வந்து போடணும் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது எந்த அளவுக்கு வந்து பயன்பாட்டுக்கு வரும் வராது அப்படின்னு தெரியாது.
ம்.
அதே சமயத்தில் மெஷின்ல வந்து குளறுபடி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை நாம் வந்து ஆமான்னு நாம சொல்றதுக்கு நம்மளுக்கு அந்த தொழில்நுட்பம் தெரியாது.
ம். ம். இல்ல, ஏன்னா தொழில்நுட்ப ரீதியா அதை வந்து நமக்கு எப்படி வேணுமோ அதை மாத்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னும் பொழுது அது வந்து யாருக்கு வேணுமோ அவங்க சாதகமா பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதுல. இதுல இல்ல இல்லையா? சோ அதனாலதான் வந்து கேள்வி கேட்கறாங்க.
இல்ல அதுதான், அது வந்து என்னன்னா அதுதான் அந்த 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 மெஷினுடைய தொழில்நுட்பம் நம்மளுக்கு வந்து அதை பத்தி தெரியாது.
ம்.
இப்ப வந்து எதிர்கட்சிக்காரங்களை வந்து சொல்றதை வச்சுட்டு நாம வந்து ஒரு முடிவு பண்ணி சொல்ல முடியல.
ம். ம்.
அதுல வந்து ஏதாவது மாற்ற முடியுமா, அதுல தனக்கு சாதகமா ஆளுங்கட்சி சாதகமா அதுல மாத்திக்க முடியுமா அப்படிங்கிற தொழில்நுட்பம் என்ன, அதை அப்படி மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதாங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
தெரியாத பொழுது எதிர்கட்சிகள் சொல்கின்ற வாதத்தை வச்சுட்டு ஆமா அதில் மாத்திக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா நம்மளுக்கு அது தெரியாது, அந்த தொழில்நுட்பம் தெரியாது, அந்த வாக்கு மிஷின் என்ன செய்யுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது.
ம். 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 ம்.
அப்போ அதை பத்தி நமக்கு வந்து பேச முடியாது.
ம்.
அதனால தெரியாத விஷயத்த நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அதனால பெரும்பாலும் எதிர்கட்சிகள் அத்தனை பேருமே இந்த வாக்கு மிஷின்ல வந்து குளறுபடி இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு வர்றாங்க.
ம். ஆ.
அது எந்த அளவுக்கு மாற்றம் இருக்குது, அது உண்மையா அப்படின்னு தெரியல.
ம்.
இருந்த போதிலும் வந்து வேகமா ஒரு தேர்தல் நடத்தி முடிக்கிறதுக்கு இந்த வாக்கு மிஷின் வந்து முற்றிலும் தேவை இருக்குது.
ம்.
அதுல குளறுபடி இருக்கிறது வந்து அதை பத்தி நமக்கு தெரியாது.
ம். ஸோ நாள் விரயம் ஆகாம மக்களுடைய பணம் இந்த தேர்தலில் செலவழிக்கிறது எல்லாமே குறைக்கிறதுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல தீர்வு தான் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம். ம்.